ஆமாங்க ஐயா.
தங்க சிரசால் இருந்து கொண்டிருக்கிறார். எனக்கு தங்கை மகள் தானே.
ஆமா.
ஆஹா, கலந்தாரி
இதோ வந்துட்டாங்க.
மாமா மாமா
பார்த்தாயா? யார் என்று தெரிகிறதா? மறந்து விட்டாயா?
அமருங்கள் மாமா. வந்தனோ வந்தனோ மாமா, ஒரு மாதத்திற்கு வந்தனோ வந்தனோ மாமா. வந்தனோ வந்தனோ மாமா, ஒரு மாதத்திற்கு வந்தனோ வந்தனோ மாமா. சந்ததமும் அன்பு கொண்டே, சந்ததமும் அன்பு கொண்டே, சாந்தமலராகின்றே.
ஆசீர் ஆசீர் எழுந்துருமா கலந்தாரி.
ஆகட்டும் மாமா.
என் கண்ணே மணியே சீனே கற்கண்டே சக்கரையே,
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 கண்ணே மணியே என்னை ஓமனமே திருநீரே, கண்ணே கண்ணே
கண்மணி மகளே வாழியே.
கொஞ்சி வளர்த்திட்டும் தென்கண்ணியே பல சுளையே, கொஞ்சி வளர்த்திட்டும் தென்கண்ணியே பல சுளையே, எந்தன் மானே எந்தன் தேனே, ஒரு மகனா எங்களுக்கு ஒரு மகனா எங்களுக்கு பெருமையாக வந்திடவே கண்ணே எந்தன். ஆஹா, ஏய், செல்வம் ஒற்பற்ற செல்வமாக பிறந்தால் துச்சலை பிறந்து துச்சலைக்கு பெண்ணாக பிறந்து சீரும் சிறப்போடு செல்வத்தோடு வளர்த்து வருகிறோம் என்றால் பார்த்தா என்ன அழகு.
ஐயா, துச்சலை. ஆமாங்க.
ஏய், அகத்தின் அழகு முகத்திலே தெரியும் என்பார்கள்.
முகத்திலே தெரியும்.
சந்தோஷமா இருந்து கொண்டிருப்பார். இருந்தாலும் இப்ப கொஞ்சம் மன சோர்வை. ஏன்னா
ஏன்னா ஜெயில போட்டுக்கிறாங்களே,
தங்க சிறையா இருந்தாலும் அது சிறை சிறைதானே.
எப்படி இருந்தாலும் ஜெயிலு ஜெயிலு தான்.
ஏண்டா
ஜெயில் ஜெயில் தாங்க.
தங்கத்தில் இருந்தாலும் சிறை சிறைதானே.
ஜெயிலுக்கு சொல்ல வெள்ளை சேலை தான் கொடுப்பாங்க. இந்த அம்மா கருப்பு சேலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது என்ன பாவி
அது தவறு செய்தவர்களுக்கு.
இது எனக்காகவே ஏற்படுத்திய சிறை.
கஷ்டத்தோட இருக்கிறாங்க, மன கஷ்டத்தோட இருக்கிறாங்க, துக்கம்.
டேய் டேய்,
இது எனக்காகவே ஏற்படுத்திய சிறை.
வல்ல சேலை விடுமா? எதுக்கு வல்ல சேலை?
தண்டனை அனுபவிக்கிறேன் நானு.
அது கொடுமை செய்வதற்கு தான்.
ஆஹா, இவன் தப்பு செய்யலையா?
தவறு ஒன்றும் செய்யவில்லை, சும்மா ஒப்புக்காக சிறைசாலை. ஆனா
இல்லை மாமா,
அப்ப போடாதே விட்டுடலாமே.
டேய்,
மாமா அவன் சொல்வதுதான் மாமா உண்மை.
ம் ம்
மாமா கத்தனே தருமபுரி சீரனே கடும் சிறைக்கு காவல் ஆனீரோ ஆனீரோ. கத்தனே தருமபுரி சுத்தனே கடும் சிறைக்கு காவல் ஆனீரோ எனக்கு எவள் ஆனீரோ. மாமா, அனைவரும் சொல்வதை போலே அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான் மாமா. இதெல்லாம் என்னுடைய தலை விதியா மாமா?
ஒண்ணு அஞ்சாதம்மா, சந்தோஷமா இரு, பின்பால் உன் நன்மை கிடைக்கும்.
நீங்கள் எனக்கு எதற்காக வந்திருக்கிறீர்கள்?
காவல்
காவலா? எனக்கு ஏன் மாமா காவல்?
வைத்திருக்கின்றானே, நான் என்ன சொல்வது?
யாருக்கு தெரியுமா காவல் தேவைப்படுகிறது?
யாரு?
யாருக்குமா?
கொலை களவு புரியும் கல்வரி கல்வா சீரையா, கொலை களவு புரியும் கொடியவர் கல்வா சீரையா. மாமா,
என் தங்கை மகள் சொல்வது உண்மைதான்.
என்ன
எனக்கு போய் சிறைசாலை எனக்கு காவலாக இருந்திருக்கிறியே, நான் என்ன தவறு செய்தேன்?
காவலாக வருகிறேன்? என்ன கொடிய தவறுகள் செய்ததற்கு தான் சிறை.
கொலை செய்பவருக்கு சிறையிலே வைத்து அவர் காவல் வைக்கலாம்.
கொலை செய்வதற்கு, தவறு செய்பவர்களுக்கு, களவு செய்வதற்கு சிறை.
திருடுபவருக்கு அவருக்கு காவல் சிறை வைத்து காவல்
களவு.
ஆமா
வைக்கலாம்.
ஆமா,
இப்படியெல்லாம் கொடிய செயல் செய்பவருக்கல்லவா சிறையிலே வைத்து அவர்களுக்கு காவல் வைக்கலாம்.
தங்கள் மகள் அழகான பெண்ணாக இருக்கிறாய். யாரால் உனக்கு ஆபத்து, உன்னை எங்கன்னா ஓடி போன காவல் அல்ல.
ஆமா,
மாமா
யாரால் உனக்கு என்ன தீங்கு ஏதாவது நேரும் அல்ல.
என்ன
இல்லை மாமா,
இடர்கள்.
மற்றவரால் ஓடி விடுன்ட்டு நீ நினைக்கிறியா?
டேய், அப்படி காவல் வைக்கல. சிறைசாலை ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமோ, அதற்காக ஒரு பாதுகாவலர் போனான்.
அப்படி என்ன
இருந்தாலும்
இருந்தாலும் தவறு தவறு பொன்மாடி போய் காவல் இருக்கிறியா?
இல்லை மாமா, எனக்கு என்ன தெரியுமா கஷ்டம்?
எப்படி
எனக்கு வேறாயிரம் காவல் வைத்திருக்கலாம். இந்த உலகத்திலே சத்தியவான், தர்மவான், குடைவள்ளல் கர்ணமகாராஜா என்று பெயர் எடுத்து உங்களை போய் காவலுக்கு ஒரு போயும் போய் ஒரு கண்ணுக்கு காவல் வைத்திருக்கிறாரு என்றுதான் மாமா பெரிய கஷ்டம்.
அதை எடுத்து சொல்லிவிட்டேன் நான்.
ஆமா
அதெல்லாம் செய்துக்கு தானே இப்ப இருக்கிறாரு அவரு.
எதை செய்யறதுக்கு
எது சொன்னாலும் தலாட்டினா
இடக்குடி வேலை தட்டாம நான் எதிர்த்து பேசினாங்க நடக்குமா? சிற்றரசனாச்சே நான்.
இல்ல உனக்கு ஒரு நாடு கொடுத்துக்கிறார்ல,
நாடு இருக்கிறது, எனக்கு ஒன்று பேர் புகழ் இருக்கிறது, வாரி வழங்கக்கூடிய குடைவலான ஒரு பேர் கொடுத்திருக்கிறான்.
இல்லை
அதை
அவரு கொடுத்தாரு.
மாமா, நீங்கள் ஆயிரம் தான் சொன்னாலும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ராஜர் ஒரு காவலா என்று ஒரு மனக்கவலை தான் மாமா.
நான் தடுத்து பேச முடியுமா? உனக்கு காவல் மட்டுமல்லமா,
இந்த உலகத்திலே அனைவரும் என்ன சொல்வார்கள்? அங்கதேசத்தரசராம், அவர் பொண்ணுக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு காவலாக இருந்தாராம் என்று நாட்டு மக்கள் இழிவாக பேச மாட்டார்களா?
உனக்கு ஆபத்து வர நேரத்திலே யாராவது போர் தொடுத்து வந்தால் சிறசாலையிலே தடுத்து நிறுத்தவர் அடித்து உதைத்து தெரிந்து தான் இருந்து கொண்டிருக்கிறேன்.
மாமா, என்ன நீங்கள் பேசுவது விந்தையாக இருக்கிறது.
எனக்கு ஒரு ஆசை,
எனக்கு யார் ஆபத்து வரப்போகிறார்கள்? இந்நாட்டிற்கே இளவரசியாக திகழ்ந்து வருகிறேன்.
எந்த நேரத்தில் எந்த ஆபத்து யாரு வரணும் யாரால் சொல்ல முடியும்?
எனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது?
எனக்கு எந்த ஆபத்து கிடையாதுங்க.
யாரால் வரப்போகிறது?
இப்ப தூரம் வந்தா போய் படுத்துக்குவேன். ஏங்க
அதெல்லாம் நீ எதிர்பார்க்கிற மாதிரி வராது.
மாமா,
இல்லைங்க, முன்னாரத்துல வந்து போன வருஷம், இதுக்கப்புறம் தூரம் வந்துச்சுன்னா துட்டு வந்து போட்டியில வீந்து போச்சு.
வர உணவு சாப்பிட்டு போயிட்டாப்போ. அதனால் ஆஹா
உணவு சாப்பிட சாப்பாடு
மாமா, இல்லை மாமா, நீங்கள் 100 பேர், அவரோடு நீங்கள் ஒருவர், 101 பேர் எனக்கு மாமாவாக திகழ்ந்து வருகிறீர்கள்.
ஆமா
பாண்டவர் கனகத்திலே இருக்கிறார்கள், அவர்களுக்கு மாமாவாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மருமகள் என்றால் எனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது? யாரால் என்ன தொல்லை வரப்போகிறது? எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
ஆமா, தொல்லையே எங்க இருக்குது.
எவ்வளோ தொல்லைக்கு இது பார்க்க போனா.
டேய், தம்பி மாரெல்லாம் இருந்து கொண்டிருக்கிற துரியோதனே சொல்கிறான்.
யாரால் ஆபத்து?
எடுத்து சொன்னால் என் தம்பி மாரெல்லாம் இருக்கிறார் துஷ்ட குணம் வாய்ந்தவர்கள், எதனால் கூட ஆபத்து நேரலாம் ஒரு நேரத்திலே.
ஓ, அவர்களால் ஆபத்து.
அதற்காக நீ ஒரு காவல் போல் இருந்து கொடு அண்ணா, தவறாக நினைக்காதே.
ஏன்னா வரக்கூடிய எதிரிகளை
எதிரிகளும் ஜெயிக்க வேண்டும். என்னுடைய தங்கை மகளுக்கு காவலாகாம இருக்க, ஏன்னா எனக்கு தங்கை மகள் தானே, அது என்ன தவறு என்றுதான் நானும் ஒத்துக்கொண்டேன்.
மாதவா, அதுவும் உண்மைதான். கனகத்திலே இருக்கிறார்கள் பாண்டவர்கள். என்னை சிறை வைத்து தெரிந்தால் அவர்கள் வருவார்கள், அவர்கள் என்னை மீட்டு விட்டு போகிறார்கள் என்று காவல் வைத்திருக்கிறார்கள். அப்படித்தானே மாமா?
ஆமா,
தப்பு இல்லை.
மாமா, நீங்கள் அதற்கு எப்படி மாமா சம்மதித்தீர்கள்?
டேய்,
நான்
பல எடுத்து சொல்லி நான் கேட்கவில்லை, என்னம்மா செய்வது?
இல்லை இல்லை, அவர்களுக்கல்லவா மருமகள் நான். அவர் வந்தால் நான் போகிறேன், எதற்காக நீங்கள் காவல்?
ஆனா ஏமா இவரே தடை சாப்பாடு தானே சாப்பிட்டுக்கிறாரு
டேய், என்ன தண்ட சாப்பாடுனா?
சொல்றேன். அவர் கொடுக்குறா, நீ சாப்பிடுற.
சரி மாமா, நீங்கள் இருங்கள்.
ஓ, செஞ்சோத்து கடன்.
ஆ
மாமா நீங்கள் இருங்கள், நான் சிறையிலே அமர்கிறேன்.
சரி போ. டேய், சற்று நேரம் யோசித்து பார்த்தேன்.
என்னண்ணா
இது சொல்லுவாரு, சொல்றதுக்குள்ள நான் அவசரம்.
இல்லப்பா, என் வாய் ரணகண்ட வாய்யா.
ஐயோ,
யோசித்து என்னன்னு பார்த்துறாங்க.
ஜாட்டி எடுக்கக்கூடாதுன்னு பாக்குறேன். பாவம், உன்னை அடித்தால் எங்களுக்கு தான் பாவ செயல். என்ன?
என்ன அடிச்சு நீங்க என்ன வாரிக்கு போறீங்க?
அதனால்தான்
பாயிங்க வச்சுக்கிறாங்க தெரியல. இந்த கூத்து
பெண்ணுக்கு காவலாக இருப்பதே அமோக பாவம்.
இதே கூத்து தான் எல்லாம் ஒல்லி தடம்.
ஏன்னா தான் போய்க்கினாக்குதாங்க யூடியூப்ல போக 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 அதே கொடு அதே கொடுன்னு கேட்கின்றார்கள்.
ஆ ஆ ஆமா, மொசராத்துலேயும் இதே கூத்து தான்.
பாண்டூர் பாகப்புறவனை தானே வைப்பார்கள் அங்க உனக்காக.
கேக்குறாங்க இப்போ.
அதே தான் அங்க வைப்பார்கள் மாத்தி மாத்தி. அதை தான். ஏன்னா நீ வந்து அதை கொஞ்சம்
சரி, சற்று நேரம் ஏதோ சிந்தனையில் இருந்த அது என்ன சமாசாரம்?
டேய் யோசித்து பார்த்தேன் நான்.
ஆமா
தங்கை மகளுக்கு காவலாக இருப்பதும் குற்றம்.
ஆமா,
இந்த பாவத்தையெல்லாம் தீர வேண்டும் என்றால் நான் ஒரு இடம் போகலாம் நினைக்கிறேன்.
ஆ எந்த இடம்?
சண்முகம் சென்று வந்தாப்படி எங்க?
அவருக்கு வந்து இது ராமேஸ்வரம்.
டேய்,
ஆ
அப்படி நான் காசிக்கு செல்ல நினைக்கிறேன். நான்
காசி, காசில போய் தண்ணியில வீதி செத்தா நிறைய புண்ணியமா.
டேய் சாவரத்துலடா பாவி, என் தங்கை மகளுக்காக காவல் இருக்கிறேன். அதுவும் அந்த பாவச்செயலம் தீர வேண்டும்.
அதுக்காகவா? ஆமா,
என் தங்கை மகளுக்கு நன்மையே செய்ய வேண்டும், நன்மை சேர வேண்டும் என்று அந்த காசிருக்கூடிய விஸ்வநாதர் சொக்கநாத் மீனாட்சி அம்மன், டேய் அப்படி அவரை பார்த்து தரிசித்து என் குறை எடுத்து சொல்லி வந்தால் பாவங்களை தீரும் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ விஸ்வநாதன், ஆமா, மீனாட்சி அம்மன், ஆமா, ஆ காசிக்கு போகணும்னு நினைக்கிறேன். நீ மட்டும் போகாத, நம்ம கம்பெனி 4 பேர் இருக்கிறாங்க, இட்டுன்னு போக கூட.
வயதானவர்கள் இருக்கின்றார்களா? பாவச்செயலை தீர்ப்பதற்கு அங்கு இருக்கின்றார்களா?
பாவத்தை தீர்த்துக்கு தான் 5 பேர் இப்போ ஒருத்தர் வந்துக்கிற அத்தாட 5 பேர் இப்போதான் வந்தார் 1:30 மணிக்கு.
டேய்
தள்ளிம்போ.
அப்படின்னு டேய் நான் வரையும் சென்று வந்தால் தான் இந்த அது தனி பட்ட வழி.
ஆ
சென்று என் தங்கை மகனத்தில் சொல்கிறேன், இதற்கு என்ன நீதி சொல்கிறார் என்று பார்க்கலாம்.
போய் கேளுங்க.
அம்மா
ஆமா,
குழந்தை, காவலிலே ஏதோ ஆபத்தில் தெரிந்துவிட்ட நாடு தேசத்திற்கும் கர்ணன் காவலாக இருக்கிறான்.
சொல்லுங்கள் மாமா. ஓஹோ, அடடே, தங்கச்சிறைக்கு கர்ணமகாராஜா காவல் என்று இந்த உலகம் எங்கும் தெரிந்து விட்டது.
இந்த கேட்டவுடனே யாரும் வரமாட்டார் எனக்கு தெரிந்துவிட்டது.
குலத்தாடி
ஆமா, இது என்ன விந்தை?
ஏன் கரத்திலே நாகக்கணை வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
நாகாசுரம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
கர்ணன் காவலில் எந்த ஆபத்து நேரம் அதுவும் நான் அறிந்து கொண்டேன்.
அடடே, ஆகையால் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
ஆகையா
நான் காசிக்கு நானும் சென்று வருகிறேன். நான் காசிக்கு நானும் சென்று வருகிறேன்.
ஆமா, காசிக்கு சென்று வர போகிறேன்.
ஆகட்டும்.
டேய் காவலே, என்ன இப்படி போயிட்டு போயிட்டு சுத்திட்டு
என்ன இல்லைங்க, காசிக்கு போறேன்றா போய் பார்த்துட்டு நீ எப்படி இது பார்த்துட்டு எனக்கு சொல்லு.
காசிக்கு சென்று வர போறோமா? ஏன் என்று கேள்.
ஏன் காசிக்கு போற?
டேய்
பெண்ணுக்காக காவல் இருப்பதினால் என்னிட
ஆமாம், என்னிட கர்மம் தீர நானுமே காசிக்கு நானும் சென்று வருகிறேன். கர்ணனின் காவலில் கலகம் ஒன்றும் நேராது. கர்ணனின் காவலில் கலகம் ஒன்றும் நேராது. காசிக்கு நானும் சென்று என்னுடைய மாமன் வைத்த காவலில் என்னை தன்னன் தன்னை விட்டு விட்டு செல்கிறாயே மாமா என்று ஏதாவது மனச்சஞ்சலம் இருக்கிறதா?
இல்லை மாமா.
கஷ்டம் எதுவும் இருக்கக்கூடாதுமா. டேய் குட்டி டேய்,
தைரியமாக இரு, தெளிவோடு, எந்த ஆபத்து நேராது.
ஆகட்டும் மாமா, தெளிவோடு இருக்கிறேன்.
ஏன் எனக்கு அந்த திறமை இருக்கிறது.
ஓஹோ,
என் பேரை கேட்டாலே யாரும் எறும்பு என்பதா அப்படி யாருமே வர முடியாது. இந்த சிரசாலை நெருங்க முடியாதம்மா.
ஏய் மணி என்ன ரெண்டா சரி நீ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆமா, இந்த உலகத்திலே கர்மகாராஜா காவல் என்றால் உலகமே நடுங்கும். உங்கள் பெயரை சொன்னால் யார் வர மாட்டார்.
சென்று வருகிறேன், காசிக்கு சென்று வருகிறேன்.
சென்று வாருங்கள். ஆமா,
உன்னுடைய பாவங்களை தீர வேண்டும், என்னுடைய பாவங்களை போர்க்க வேண்டும்.
நானே ஆகட்டும்.
சிரசால இருந்து கொண்டிருக்கல அந்த கர்மம் தீரணுமா?
அல்ல, பெண்ணின் காவலில் இருக்கிறோமே என்று.
அது தீர வேண்டும். அந்த துரியோதனுக்கு நன்மை வர வேண்டும். சிரசாலை இனி அடைப்பதே அந்த நினைவே வரக்கூடாது. உன்னை சிறைவிட வேண்டும்.
நடந்து போறியா? கேக்குறேன்.
நடந்தே போவாங்களா? காசு கெட்டு வருகுது.
இல்லை ட்ரெயின் ஏறி ட்ரெயினில் போயிட்டு
டேய் பத்திரம், ஏதாவது ஆபத்து நேர போறேன் தங்கைக்கு.
நீ போயிட்டு வாங்க.
என் பேரை கேட்டாலே யாரும் வர முடியாது.
சரி நீ கிளம்புங்க.
தங்க சரஸ்வதி பத்திரமா இருமா.
ஆகட்டும் ஆகட்டும்.
சிறப்பாக தங்க சிரசாலை ஏற்படுத்தினானே, அதையும் பாராட்டு ஒரு விஷயம்தான். ஆனால் என் தங்கை மகளை சிறை வைத்திருக்கிறானே, அது ஒரு குற்றம் தான். இருந்தாலும் அவன் வழியாக தானே போ, நாம் எடுத்து சொன்ன வார்த்தை கேட்க போகிறானா?
தண்ணி போற மாதிரி மடை மாறி விட்டுப்பாங்க. அது கொண்ட காட்டு நினைச்சா உடஞ்சி போடும்.
அதுக்கு தான் நானே ஒத்துக்கொண்டேன்.
எல்லாத்துக்கும் நீ தண்ணி
நீ ஏன் மாமா, நீ ஏன் மாமா சிரசால் இருக்கிறான் என்று கேட்கிறார் கலந்தாரி. நான் மறுத்து பேச முடியுமா என் தம்பி திருவனத்திலே?
பேச முடியாதுங்க. அதுக்கு தான் உங்கள்கிட்ட பல முறை சொல்ற, தண்ணி போற மாதிரியே மடை மாறி விட்டு போ.
அது மாதிரி தானே விட்டுங்கிற உன்னாண்ட.
வேற வேற எதுவும் பண்ண முடியாது, பண்றதுக்கு வாய்ப்பு இல்லையே.
இல்லை, போனது போகட்டும்.
ஆமா பார்த்து போ.
காசிக்கு சென்று வருகிறேன் நான். நான் காசிக்கு நானும் சென்று வருகிறேன்.